வணக்கம் மக்களே. நீண்ட நாள் கழிச்சு சந்திச்ச வீரர்கள் நெகிழ்ச்சி தருணம், அதை பத்தி தான் இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். எல்லாருமே ஆவலா காத்துக்கிட்டு இருந்த இந்தியா பாகிஸ்தான் போட்டி தொடங்கிருச்சு. இந்தியா பாகிஸ்தான் cricket அணிகளுக்கு இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த முதல் டெஸ்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நடந்த முதல் ஒருநாள் போட்டி, ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடந்த முதல் டி டுவெண்டி போட்டி இப்படின்னு முதல் முதலா பாகிஸ்தானை எதிர்கொண்ட எல்லா போட்டிகள்லயுமே இந்திய அணி தான் அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி அபாரமான வெற்றியை கொடுத்திருக்காங்க. ஆனா வரலாறு அத்தனை எளிது இல்ல. வெற்றிகள் பட்டியல்ல பாகிஸ்தானோட முன்னணியை மறுத்திட முடியாது. ரெண்டு அணிகளுக்கும் இடையில நடந்துள்ள நூத்தி முப்பத்தஞ்சு ஒரு நாள் போட்டிகள்ல எழுபத்தி மூணு போட்டிகள்ல பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்றிருக்காங்க. ஐம்பத்தி ஏழு போட்டிகள்ல இந்திய அணி வெற்றியை சுவைச்சிருக்காங்க. அஞ்சு போட்டிகள்ல வெற்றி தோல்வியே இல்லாம முடிஞ்சிருக்கு. முந்தைய champions trophy தொடர்லையும் கோப்பையை வெல்ற வாய்ப்பை பாகிஸ்தான் அணி கிட்டதான் இந்திய அணி இழந்தாங்க. இப்போ பதிலடி கொடுக்க காத்துட்டு இருக்காங்க. இந்திய அணி பாகிஸ்தான் அணியுடனான போட்டி அப்படின்றத தவிர பெரிய நெருக்கடி கிடையாது. ஜெயிச்சுட்டாங்கன்னா அரையிறுதிக்கு முன்னேறிடுவாங்க. ஆனா பாகிஸ்தான் அணிக்கு அப்படி கிடையாது. ஏற்கனவே நியூசிலாந்து அணியுடனான முதல் ஆட்டத்துல பாகிஸ்தான் ஒரு தோல்வியை தழுவிட்டாங்க. இப்போ செய் இல்லனா செத்துமடி அப்படின்ற நிலையில தான் பாகிஸ்தான் அணி இருக்காங்க. இதுவரைக்கும் சாம்பியன்ஸ் டிராபில அஞ்சு முறை ஒருத்தர் ஒருத்தர் மோதி இருக்காங்க. இந்தியா பாகிஸ்தான் அணிகள்ல பாகிஸ்தான் மூணுக்கு ரெண்டு அப்படின்ற கணக்குல முன்னணி வகிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நாலுல கங்குலி தலைமையிலையும், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தோனி தலைமையிலையும், ரெண்டாயிரத்தி பதினேழுல KOHLI தலைமையிலையும் பாகிஸ்தான் கிட்ட தோல்வியை தழுவிருக்காங்க இந்திய அணி. இந்த நிலையில இந்த போட்டி மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் பேட்டிங், பவுலிங் இப்படின்னு ரெண்டுலயுமே வலுவான அணியா இருக்காங்க. இந்திய பேட்ஸ்மேன்களை பொறுத்த வரைக்கும் சுழல்பந்து வீச்சு மட்டுமே கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய விஷயமா இருக்குது. ஆனா பாகிஸ்தான் அணியில ஒரே ஒரு சுழல்பந்து வீச்சாளரா அப்ரார் அகமது மட்டும்தான் இருக்காரு. அவரை சமாளிச்சு ஆடிட்டாவே இந்தியா நல்ல ஸ்கோரை எட்டிடுவாங்க. பாகிஸ்தான் அணியை பொறுத்த வரைக்கும் திறமையான வீரர்கள் இருந்துமே பேட்டிங் மற்றும் பவுலிங் ரெண்டுலயுமே ஃபார்ம்ல ஒரு வீரர் கூட இல்ல. சமீபத்துல கேப்டன் ரிஸ்வான் மட்டும் கொஞ்சம் பேட்டிங்ல ஃபார்ம்ல இருந்து வந்தாரு. அவருமே நிலைச்சு நின்னு பின்னாடி அடிக்கக்கூடியவர் அப்படின்றதுனால அவரை சீக்கிரமாவே வெளியேத்திட்டாங்க அப்படின்னா இந்தியா வெற்றியை பெற்றுருவாங்க. பாகிஸ்தான் அணியில வேகப்பந்து வீச்சாளர்களான நசீம் ஷா, ஷஹின் அஃப்ரிடி, ஹாரிஸ் ராஃப் இவங்க மூணு பேருமே துபாய் ஆடுகளத்துல சிறப்பா விளையாடக்கூடியவங்க அப்படின்றதுனால அவங்க கம்பேக் கொடுக்கிற பட்சத்துல இந்திய அணியை வீழ்த்த பாகிஸ்தானுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில மேட்ச் தொடங்குறதுக்கு முன்னாடி virat kohli மற்றும் பாபர் அசாம் ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் ஹக் பண்ணி தங்களோட அன்பை பரிமாறி இருக்காங்க. ரெண்டு அணி வீரர்களும் அடிக்கடி சந்திக்க முடியாத சூழல், ஐசிசி தொடர்கள்ல மட்டுமே சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதனால நீண்ட நாள் கழிச்சு பார்த்ததுனால ஒருத்தர் ஒருத்தர் ஹக் பண்ணி தங்களோட அன்பை பகிர்ந்திருக்காங்க. என்னதான் பாபர் KOHLIன்னு ஃபேன்ஸ் கம்பேர் பண்ணி அடிச்சுக்கிட்டாலும் ரெண்டு பேருமே களத்துக்கு வெளியே ஃப்ரெண்ட்ஷிப்பை கடைபிடிக்கிறாங்க, அன்பை வெளிப்படுத்திக்கிறாங்க. அதேதான் இந்த போட்டியிலும் நடந்திருக்கு. நன்றி, வணக்கம்.